சிறுபான்மையினர் மக்கள் தொகைக்கு ஏற்ப சட்டப்பேரவை தொகுதிகள் ஒதுக்க வேண்டும். மனிதநேய மக்கள் கட்சி பொதுச் செயலாளர் வலியுறுத்தல். ஊட்டி தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் சிறுபான்மையினர் மக்கள் தொகைக்கு ஏற்ப சட்டப்பேரவை தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என மனிதநேய மக்கள் கட்சி பொதுச் செயலாளர் அப்துல் சமத் தெரிவித்தார். நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் மனிதநேய மக்கள் கட்சியின் பதினெட்டாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு ஊட்டி ஏடிசி திடலில் அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம் நேற்று நடைபெற்றது. கூட்டத்துக்கு மாவட்ட தலைவர் அபுதாஹிர் தலைமை வகித்தார். கூட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சி பொதுச் செயலாளர் எம் எல் ஏ அப்துல் சமத், சமூக செயல்பாட்டாளர் செந்தில்வேல் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர்.
இருந்து காஷ்மீர் ஃபைல்ஸிலிருந்து பல்வேறு ஃபைல்களை அவர்கள் கொண்டு வந்து திரைப்படங்களாக ஆக்கி வெறுப்புகளை பரப்பியவர்கள் இன்றைக்கு இந்த ஃபைலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அது தமிழ்நாடு இந்தியாவினுடைய ஊடக அரண் இதையெல்லாம் முழுமையாக வெளிக்கொண்டு வருமா என்கின்ற ஒரு சந்தேகம் எழுகிறது. ஜனநாயகத்தின் மிக முக்கியமான தூணாக தூணாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் தான் அதை முழுமையாக இன்னும் வெளிக்கொண்டு வந்து உண்மைகளை மக்களுக்கு சொல்ல வேண்டும்.
சார், மக்களவையில் இருக்கும் உறுப்பினர்
இது கேள்வி எழுப்புவார்கள், அது கேள்வி எழுப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த விதமான மக்கள் விரோத நடவடிக்கைகளையும் கேள்வி எழுப்பாமல் நம்முடைய இந்தியா கூட்டணியுடைய உறுப்பினர்கள் விடுவதில்லை. நிச்சயமாக எழுப்புவார்கள் என்றே நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆட்சியில் பங்கு என்கின்ற அந்த கோரிக்கைக்கும் சிறுபான்மையினுடைய பிரதிநிதித்துவம் வேண்டும் என்று கேட்கின்ற இந்த கோரிக்கைக்கும் தொடர்பில்லை. இது வேறு, அது வேறு. இது ஒவ்வொரு சமூகத்திற்கும், அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அந்த மக்கள் தொகை தகுந்தால் போன்று பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டும் என்பது சமூக நீதி. எல்லா சமூகத்துக்கும், அது இந்த முஸ்லீம் சமூகத்துக்கு மட்டும் கொடுங்கன்னு சொல்ல, கிறிஸ்தவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் கொடுங்க, பழங்குடி மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் அவங்களுக்கு கொடுங்க, பட்டியலின மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க அந்த சதவீதம் கொடுங்க. இப்படியெல்லாம் பிற்படுத்தப்பட்ட மக்கள்ல பல்வேறு சமூகங்கள் இருக்காங்க, அவங்களுக்கு தகுந்தால் போன்று கொடுங்கள் என்று கேட்கக்கூடிய ஒரு சமூக நீதியினுடைய ஒரு குரல் தான் முஸ்லீம்களுக்கான பிரதிநிதித்துவம் என்பது. ஆட்சியில் பங்கு என்பது அது வேறு. ஆட்சியில் பங்கு என்பது இன்றைக்கு காங்கிரஸ் போன்ற கட்சிகள் கேட்பது என்பது அவர்களுடைய உரிமை. ஆனால் தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் இன்றைய சூழலில் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்திருப்பதை விட, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் உணர்ந்திருப்பதை விட கூடுதலாக காங்கிரஸ் கட்சியினுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். நிச்சயமாக அதில் அவர் உறுதியான நல்ல நிலைப்பாட்டை எடுப்பார். தமிழ்நாட்டினுடைய சூழல்களை முழுமையாக புரிந்து கொண்டு அதற்கான ஒரு நல்ல முடிவு வரும். நிச்சயமாக இந்தியா கூட்டணியில், திமுக தலைமையிலான இந்த கூட்டணியில் ஒரு சிறு விரிசலும் வராது என்பது எங்களுடைய நம்பிக்கை.
தவெக நிலைப்பாடு.
தவெக.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம், அதே போன்று எடப்பாடி அவர்களுடைய அதிமுக, இவைகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கக்கூடியது பாசிசம் தான். அந்த பாசிஸ்டுகள் இந்த தமிழ்நாட்டுக்குள் நுழைந்து விட்டார்கள் என்று சொன்னால் அது எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதை அவர்களை அவருடைய வரலாறுகளை அறிந்தவர்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் அதை உணர்ந்திருக்கிறாரா என்று நாம் கேள்வி எழுப்பினால் நிச்சயமாக இல்லை என்றுதான் என்னால் சொல்ல முடியும். சிஏஏ போன்ற சட்டங்களுக்கு அவர் வாக்களித்த போது அவர் உணரவில்லை என்பதை வெளிப்படுத்தினார். வேளாண் திருத்த சட்டங்களுக்கு அவர் வாக்களித்த போது அதை உணரவில்லை என்பதை அவர் உணர்த்தினார். அதே போன்று ஒவ்வொரு சட்டங்களின் போதும் அவர் வந்து முழுக்க முழுக்க நீட்டிய இடத்தில் கையெழுத்திடக்கூடிய ஒருவராக இருக்கும்போது அவருடைய அந்த அறியாமை தமிழ்நாட்டு மக்களை மிகப்பெரிய அதல பாதாளத்தில் தள்ளிவிடும். எனவே எடப்பாடியினுடைய கட்சியும் சரி, அதே போன்று பாசிசமா பாயாசமா என்று கேள்வி எழுப்புவதும், அது மட்டுமல்லாமல் கிறிஸ்துமஸ் கேக்கு வெட்டி கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடிய நம்முடைய விஜய் அவர்கள் கிறிஸ்துமஸ் அன்றைக்கு கிறிஸ்துவர்களை தாக்கி கிறிஸ்துவ அந்த கிறிஸ்துமஸ் விழாவையே சிதைத்த, வட மாநிலங்களில் பல மாவட்ட பல இடங்களில் சிதைத்த இந்த சங் பரிவார ஆர் எஸ் எஸ் அமைப்புகளை கண்டிக்க துணிவற்றவர். நோன்பு நேரங்களில் நோன்பு கஞ்சி குடித்து முஸ்லீம்களின் தோழனாக காட்டிக்கொள்ளக்கூடிய விஜய் அவர்கள் திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம் என்று அங்கே ஒரு கலவர சூழலை உருவாக்கிய போது அது குறித்து எந்த கருத்தும் சொல்லாத விஜய் அவர்கள் இந்த நாட்டினுடைய சிறுபான்மை மக்கள் உள்ளிட்ட எல்லா மக்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒருவராக இருப்பார் என்று யாரும் நம்ப மாட்டார்கள். வந்து சென்றாலும் அது எந்த விதமான தாக்கத்தையும் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. அது கடந்த கால சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அதை நாம் பார்த்திருக்கிறோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டை நோக்கி தேர்தல் நேரங்களில் படையெடுத்தார்கள். ஆனால் எந்த விதமான வெற்றியோ அவர்களுக்கு கிடைக்கவில்லை. நாற்பதுக்கு நாற்பதும் புதுச்சேரி உள்ளிட்ட தொகுதிகளில் இந்தியா கூட்டணியே, திமுக தலைமையிலான கூட்டணியே வெற்றி பெற்றிருக்கிறது. மிக முக்கியமாக இந்த பதினோரு ஆண்டுகளில் ஒன்றிய அரசு செய்த சாதனை என்ன என்று அவர்களால் பட்டியலிட முடியுமா என்று ஒரு கேள்வி எழுப்பினால் நிச்சயமாக அவர்களால் ஒன்றுமே சொல்ல முடியாது. தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தார்கள் என்று ஒரு கேள்வி எழுப்பினால் அதுவும் ஒன்றுமில்லை என்றுதான் பதில் வரும்.
இந்த பட்ஜெட்டில் கூட, நிதிநிலை அறிக்கையில் கூட தமிழ்நாடு முற்றும் முழுவதுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் அவர்களை பற்றி தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக புரிந்திருக்கிறார்கள். இந்த பட்ஜெட்டில் தேர்தல் நேர பட்ஜெட் என்பது எப்படியாவது ஒரு அறிக்கையாவது அறிவிப்பாவது இருக்கும், அதை வைத்து வாக்குகளை வாங்கலாம் என்பது ஒரு சாதாரண அரசியல் கட்சி நடத்தக்கூடிய ஆட்சியாளர்கள் நினைக்கக்கூடிய ஒரு நினைப்பு. அதில் கூட அவர்கள் கவனம் செலுத்தவில்லை என்று சொன்னால் அவர்கள் தமிழ்நாட்டை பற்றி ஒரு முடிவு செய்து விட்டார்கள், நிச்சயமாக நம்மால் தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியாது என்ற ஒரு நிலையில்தான் அவர்கள் இந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை புறக்கணித்திருக்கிறார்கள் என்று நம்ப தோன்றுகிறது.
இந்த எப்ஸ்டீன் ஃபைல்.
சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய சிறுபான்மை இஸ்லாமிய சமுதாயத்திற்கு அவருடைய மக்கள் தொகைக்கு ஏற்ற வகையில் சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும். இந்தியாவில் வாழ்கின்ற ஒவ்வொரு சமூகமும் அதனுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப அரசியல் பிரதிநிதித்துவம் பெற்றிருப்பது என்பது மிக முக்கியமான ஒன்று. அதுதான் சமூக நீதி. எந்த சமூகம் அரசியல் அதிகாரம் செலுத்தக்கூடிய இடத்தில் இல்லையோ அந்த சமூகம் அடிமை சமூகமாக நடத்தப்படும் என்பதை இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன சட்ட சிற்பி புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய கருத்தாகும். இன்றைக்கு விடுதலை பெற்ற இந்தியாவில் திட்டமிட்டு சிறுபான்மை இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய அரசியல் பிரதிநிதித்துவத்தை தங்களுடைய வெறுப்பு அரசியல் மூலமாக பாஜக, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார அமைப்புகளை சேர்ந்தவர்கள் திட்டமிட்டு செய்த பிரச்சாரத்தினுடைய ஒரு தாக்கத்தால் இன்றைக்கு அந்த பிரதிநிதித்துவம் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றங்களிலும் படிப்படியாக குறைந்து வந்திருக்கிறது. நாடாளுமன்றத்தில் மக்கள் தொகையின் அடிப்படையில் எண்பது பேர் இருக்க வேண்டிய நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்கள் இன்றைக்கு இருபத்தி நான்கு பேர் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். சட்டமன்றத்தில் மக்கள் தொகையின் அடிப்படையில் பதினான்கு உறுப்பினர்கள் இருக்க வேண்டிய தமிழக சட்டமன்றத்தில் ஏழு பேர் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இருபத்தி ஓரு மாநகராட்சியினுடைய மேயர்களில் சமுதாயத்தினுடைய இந்த முஸ்லிம் சமுதாயத்தினுடைய பிரதிநிதித்துவம் இல்லை, துணை மேயர்கள் இல்லை, மண்டல தலைவர்கள் இல்லை. இப்படியாக உள்ளாட்சி மன்றங்களில் கூட இந்த பிரதிநிதித்துவங்கள் இன்றைக்கு குறைந்திருக்கக்கூடிய ஒரு நிலையில் அந்த அரசியல் பிரதிநிதித்துவத்தை வழங்கக்கூடிய தேர்தலாக இந்த தேர்தல் அமைய வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் அதில் நிச்சயமாக கவனம் செலுத்தும் என்று நாங்கள் நம்புகிறோம். நிச்சயமாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் நாங்கள் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பிலும் சரி, முஸ்லீம் லீக்கின் சார்பிலும் சரி, இன்னும் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரி இயக்கங்கள், காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளின் சார்பில் அந்த பிரதிநிதித்துவத்தை நிறைவு செய்யக்கூடிய வகையில் தொகுதிகள் ஒதுக்குவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.
ஒன்றிய அரசு இனிமேல் அரசு பள்ளிகளில், கல்லூரிகளில், அரசு நிகழ்ச்சிகளில் வந்தே மாதரம் பாடலை கட்டாயம் பாட வேண்டும் என்று உத்தரவிட்டிருப்பது அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிரானது. தேசிய கீதம் நம்முடைய பாடலாக, தேசிய கீதமாக ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு வந்தே மாதரம் பாடலை நிர்பந்திப்பது என்பது இந்திய மக்களுடைய உணர்வுகளுக்கு எதிரானது. எனவே ஒன்றிய அரசு இந்த உத்தரவை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் என்பது மிக முக்கியமான ஒரு தேர்தல். இந்த தேர்தல் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய ஒரு சாதாரண சட்டமன்ற தேர்தல் அல்ல. தமிழ்நாட்டின் வாசலில் பாசிசம் இன்றைக்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. அதை உள்ளே நுழைய விடுவதா அல்லது தடுத்து நிறுத்துவதா என்பதற்கான ஒரு தேர்தலாகத்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அதை பார்க்கிறார்கள். அந்த பாசிசத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்த அணி எது என்பதை இன்றைக்கு தமிழ்நாடு மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். எனவே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பெறும். இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை திமுக தலைமையிலான கூட்டணி பெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.